ரசிகர்கள் கிட்ட வெறுப்பையே சம்பாதிக்காத நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? மறந்தும் கூட இவங்கள நீங்க திட்ட மாட்டீங்க. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சியான் விக்ரம். 1990ல என் காதல் கண்மணி அப்படின்ற படத்தின் மூலமா நம்ம தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமாகிறாரு விக்ரம். அதுக்கப்புறமாவும் சரியா எந்த ஒரு பட வாய்ப்புகளும் இல்லாம கிட்டத்தட்ட 9 வருஷங்கள் தமிழ், மலையாளம் அப்படின்னு ரெண்டு இண்டஸ்ட்ரியிலையும் செமையா பாடுபட்டிருக்காரு. அதுக்கப்புறமா 1999ல சேது படத்தின் மூலமா தான் சியான் விக்ரம் தன்னோட முதல் வெற்றியை நம்ம தமிழ் சினிமாவுல பதிவு பண்றாரு. அதுக்கப்புறமா தான் இப்படி ஒரு ஆக்டர் இருக்காரு அப்படின்றதும் நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறமா சியான் விக்ரம் நம்ம தமிழ் சினிமாவில் அடைஞ்ச உயரம் பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்படி ரொம்ப வேகமா வளர்ந்து வரும்போது ஒரு சில நடிகர்களுக்கு தனிப்பட்ட ரசிகர்கள் உருவாக்கி மற்ற நடிகர்கள் கூட ஒப்பிட்டு பேசி அவங்கள டவுன் பண்ணுவாங்க. ஆனா சியான் விக்ரமோட லைஃப்ல அது பெருசா நடந்தது கிடையாது. சியான் விக்ரமுக்கு எப்பவுமே தனியா ஒரு ஃபேன் பேஸ் இருக்கும். அதை தள்ளி ஒட்டுமொத்த ரசிகர்களும் அவரை விரும்புவாங்க. சியான் விக்ரமை எப்பவுமே ஒரு உழைப்பாளியா பார்த்து அவரை ட்ரோல் பண்ற மக்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. அனைத்து தரப்பு ரசிகர்களுமே சியான் விக்ரம் படத்தை கொண்டாட தான் செய்யறாங்க. ஒருவேளை விக்ரம் ரொம்ப ரொம்ப ஒரு மொக்க படத்துல நடிச்சு படம் அற்று ஃபிளாப் ஆனாலும் சரி, அந்த படத்தை ஏதாவது விமர்சனம் பண்ணுவாங்களே தவிர பெர்சனலா விக்ரமை யாருமே அட்டாக் பண்ண மாட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கார்த்தி. தமிழ் சினிமாவுல முன்னணி நடிகரான சூர்யாவோட தம்பி அப்படின்ற அடையாளத்தோட தான் இவர் முதல் முதலா பருத்திவீரன் படத்துல நம்ம தமிழ் சினிமாக்குள்ள நுழையிறாரு. அதுக்கப்புறமா இவர் சூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஸ்கிரிப்டுமே மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போகும். நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு ட்ரூத் சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா ஒரு டைரக்டர் மற்ற ஆக்டர்ஸை வச்சு பண்ணும்போது சொதப்பலாம், ஆனா கார்த்தியை வச்சு பண்ண அவங்க சொதப்பவே மாட்டாங்க அப்படின்னு. எக்ஸாம்பிளுக்கு கார்த்தியும் வினோத்தும் ஒன்னா சேர்ந்த தீரன் அதிகாரம் 1, சிவாவும் கார்த்தியும் ஒன்னா சேர்ந்த சிறுத்தை, அப்படிதான் அவருக்கு சிறுத்தை சிவா அப்படின்ற பேரே வந்துச்சு. லோக்கியும் கார்த்தியும் ஒன்னா பண்ண கைதி, இந்த மாதிரி நிறைய படத்தை சொல்லலாம். கார்த்தியோட கெரியர்ல ஃபெயிலான படம் அப்படின்னா அது ரொம்ப கம்மியா தான் இருக்கும். இன்னைக்கு நிலைமைக்கு சூர்யா விட கம்மியான ஹேட்டர்ஸ் தான் கார்த்திக்கு இருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜீவா. பெரிய தயாரிப்பாளரோட மகன் அப்படின்ற எந்த ஒரு பந்தாவுமே இல்லாம ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே மற்ற நடிகர்கள் கூட ரொம்ப ரொம்ப சகஜமா பழகுறதுனாலயே ஜீவாவை ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்ல, இவரோட படங்கள் எப்பவுமே ஜாலியா இருந்ததுனால ஆரம்பத்துல ஜீவாவோட படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா மக்கள் ஃபேமிலியா தியேட்டருக்கு போய் பார்த்துட்டு இருந்தாங்க. ஜீவாவை ஹேட் பண்ணி நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. சோசியல் மீடியால கூட இவருக்கு ஒரு ட்ரோல் நான் பார்த்தது கிடையாது. எல்லாருமே எங்களுக்கு பழைய ஜீவாவை பார்க்கணும்னு ஆசையா இருக்குன்னு போட்டு தான் நான் பார்த்திருக்கேன். ஜீவா கடைசியா பிளாக் அப்படின்ற ஒரு தரமான படத்துல நடிச்சிருப்பாரு. அதுக்கு முன்னாடி ஒரு 4-5 படம் ரொம்ப ரொம்ப மொக்கையா இருந்துச்சு. அப்ப கூட ஜீவாவை ட்ரோல் பண்ணி எந்த ஒரு போஸ்டும் நான் பார்த்தது கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெயம் ரவி. இன்னைக்கு வரைக்கும் நம்ம வீட்டு பையன் மாதிரி எல்லா தரப்பு ரசிகர்களையும் கவர்ந்த ஒரு நடிகரா தான் வலம் வந்துட்டு இருக்காரு ஜெயம் ரவி. ரீசெண்டா அவருக்கு டைவர்ஸ் ஆகும் போது கூட ஜெயம் ரவிக்கு டைவர்ஸா அப்படின்னு நொந்து போன ரசிகர்கள் தான் அதிகம். இவரோட படங்களை குழந்தைகள் தொடங்கி பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க.
இதனாலேயே ஜெயம் ரவி படத்துக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் அதிகமா வந்துட்டு இருந்தாங்க. பட் அவர் சில மொக்க படங்கள் நடிக்கும் போது கூட அவரை பெருசா ட்ரோல் பண்ணாட்டாலும் அங்கங்க ஏதாவது ஒரு ட்ரோல் போஸ்ட் இருக்கும். அங்க கூட கமெண்ட் செக்ஷன் ஓபன் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா ஜெயம் ரவிக்கு சப்போர்ட்டா தான் அனைத்து தரப்பு ரசிகர்களும் பேசியிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மாதவன். தமிழ் சினிமாவுல மட்டும் இல்ல, இந்தியன் சினிமாவிலேயே தனக்குன்னு ஒரு தனி இடத்தை பிடிச்சவர் மாதவன் சொல்லலாம். நம்ம தமிழ் சினிமாவோட சாக்லேட் பாய் யாருன்னு சர்ச் பண்ணி பாருங்க, மாதவன் தான் வரும். அந்த அளவுக்கு இவரை எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய ரசிகர்களே இல்லை அப்படின்றதுதான் உண்மை. மாதவனை மறந்தும் கூட ரசிகர்கள் திட்ட மாட்டாங்க. முக்கியமா பெண்கள் மத்தியில மாதவனுக்கு இன்னைக்குமே அந்த கிரேஸ் இருந்துகிட்டே இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அதர்வா. மறைந்த முன்னாள் நடிகர் முரளியோட பையன் அப்படின்ற அடையாளத்தோட தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமாகி இருந்தாலும் எந்த ஒரு பந்தாவும் காட்டாம நான் உண்டு என்னோட வேலை உண்டுன்னு இருக்கிறதுனாலயே இவருக்கு அதிக அளவுல வெறுக்கக்கூடிய ரசிகர்கள் இல்லை அப்படின்றது உண்மை. அதர்வாக்கு கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்தி இன்னைக்கு அவர் எங்கேயோ போயிருக்கலாம். ஆனா இன்னைக்கும் செகண்ட் ஹீரோ சப்ஜெக்டை தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு மார்க்கெட் சரிஞ்சிடுச்சு. அதுக்கு அதர்வா பண்ண சில தப்புகள் காரணமா இருந்தாலும் ஒரு பக்காவான hero material Atharva. Okay friends, இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.